ஸோ வணக்கம் நண்பா, நான் நம்ம K G P gaming Tamil channel. So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, சும்மா சிம்பிளான கண்டென்ட் தான், ஏன்னா வேறு கண்டென்ட் இல்லை. இந்த ஒரு இது வந்து கிரேட் கொடுக்காம பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு லட்சம் கோல்டு முடியும் நம்ம க்ளைம் பண்ணுற மாதிரி இருக்குங்க. ஆனால் நம்ம லக்குக்கு ஒரு லட்சம் கோல்டு விழுந்தா நம்ம லக்கு ஐநூறு ஆயிரம் இருக்குது. ஆனால் ஒரு லட்சம் கோல்டன் உளுமா உளுமான்னு எதிர்பார்த்தா லாஸ்ட் முடியும் ஒரு கண்டென்ட் இருக்குது சொல்கிறேன். அப்புறம் அந்த கில்டு டோக்கனில் வந்து இந்த ஃபீமேல் பண்டல் எடுக்கணும். மிச்சம் எல்லாமே க்ளைம் பண்ணிட்டேங்க. பர்மனெண்ட்டாக இருக்கிறது, அதாவது நம்மகிட்ட ஃபுல்லாகவே டைமிங்ஸ் இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிறதுல வந்து ஃபுல்லாகவே எல்லாத்தையும் க்ளைம் பண்ணிட்டேன். மிச்சம் டைமிங்ஸ் இருக்கிறது தான் இருக்குதுன்னு வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டாவது என்னென்னா, அந்த கிரேட்டு ஓப்பன் பண்ணேன், அதில் ஒரு லட்சம் கோல்டு கிடச்சிட்டு, என்னடா இது டே அப்படின்னு நான் இப்போ புதுசாக இப்போ ஒரு ஒரு கிரேட் கொடுக்குறான். அது எப்படின்னு தெரில, ஒரு கேம் ப்ளே பண்ணுறதா இல்லை எப்படின்னு தெரில, எனக்கு ஒன்றும் புரியலை சரியா. இது வந்து ஒரு லட்சம் கோல்டு கிடச்சிட்டு ஓகே. இதே மாதிரி இன்னும் டெய்லியும் இப்படி ஒரு கிரேட் கொடுத்துக்கிட்டே இருக்கான், அதில் காட்டும். ஆனால் இப்போ ரீசெண்டாக கூட நான் இப்போ மூணு கோ கிரேட்டு போய் எடுத்தேன். அதில் ஒரு கிரேட்டும் ஓப்பன் பண்ணும்போது திடீர்னு வந்து கோல்டு கிடச்சி. சரி நம்மளுக்கு ஒரு லக்கு இருக்குது அப்படின்னு இருந்துச்சு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தி சில்லற கோல்டு இருக்குது. அப்புறம் அந்த எஃப்எஃப் டோக்கன் இருந்துச்சு. எஃப்எஃப் டோக்கனில் இந்த ஒரு ட்ரெஸ் எடுத்தேன், இது கொஞ்சம் நல்லா இருக்குது. It's okay. இந்த சட்டையும் ஒன்று எடுத்தாச்சு. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ சிம்பிளான கண்டென்ட் தான். கண்டென்ட் வந்து கிடைக்க மாட்டேங்குது. டெய்லியும் சேனலில் வீடியோ போடணும்னு போடுறேன், ஆனால் வியூவர்ஸும் போக மாட்டேங்குது. காப்பிரைட் வாங்கினனாலயா என்ன, அதுதான் காரணம். லைக் பண்ணாலும் லைக் பண்ணிக்கிடுங்க.